காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய Deivathin kural, பாகம் நான்கு, பகுதி நாநூற்று பதினேழு. கட்டவிழ்க்கும் கஷ்டங்கள். அஞ்சு பத்து நிமிஷம் இப்படி அமைதியாக இருந்துவிட்டு அப்புறம் ஒவ்வொரு பிடுங்கலாக நாம் மாட்டிக்கொள்கிற போது அதற்காக வருத்தப்பட வேண்டாம். மாயையினால் எக்கச்சக்கமாக ஏற்கனவே போட்டுக்கொண்ட முடிச்செல்லாம் அவிழ்க்கப்படும் வரையில் பிடுங்கல் இருக்கத்தான் செய்யும் என்ற சமாதானம் பண்ணிக்கொண்டு அத்தனை முடிச்சையும் ஒவ்வொன்றாக அவிழ்ப்பதற்காக எத்தனை தார்மீகமான கர்மா செய்யணுமோ, எவ்வளவு பூஜை புனஸ்காரம் ஜபம் கஷேத்ராடனம் செய்யணுமோ அவ்வளவையும் செய்து கொண்டே போவோம். இதிலேயே எத்தனையோ இடைஞ்சல் கஷ்டம் வரத்தான் வரும். சொன்னேனே, வைகுண்ட ஏகாதசி ஆருத்ரா தரிசனம் என்று ஸ்ரீரங்கம் சிதம்பரத்துக்கு போனால் கூட குளிரில் விரைத்து கூட்டத்தில் மொத்துப்பட்டு அவஸ்தைப்படத்தான் வேண்டியிருக்கிறது என்று. மலை ஏறுவது, அங்க பிரதட்சணம், இப்படி எத்தனையோ சிரமம் இருக்கத்தான் செய்யும். பொதுப்பணி என்றாலும் ஒரு வெள்ளக்காட்டிலே சேற்றிலே சதுப்பிலே போய் ஆகாரம் தண்ணி வேளைக்கு கிடைக்காமல் எத்தனையோ அவஸ்தைப்பட வேண்டித்தான் இருக்கும். ஆனால் இவற்றை பண்ணாமல் வெறுமே ஆத்மாவாய் உட்கார்ந்திருக்கிறேன் என்று அஞ்சு பத்து நிமிஷத்துக்கு மேல் ட்ரை பண்ணினால் ஒன்றும் முடியாமல் ஒரே கண்ணா பின்னாவில் மனஸ் பீத்து கொண்டு போகிறதே. சிரமப்படாமல் உடம்பை வைத்துக் கொள்கிறேன் என்று சும்மா இருக்க பார்த்தால் சும்மா எங்கே இருக்க முடிகிறது? சரீரம் கெட்ட கெட்ட அனுபோகங்களை கேட்கிறது. ஆக கர்மா பக்தி பண்ணாவிட்டால் முடிச்சுகள் முன்னிலும் பலமாகிக் கொண்டே போகின்றன. அதனாலே கர்மாவிலும் பக்தியிலும் எத்தனை கஷ்டம் இடைஞ்சல்கள் இருந்தாலும் பட்டுத்தான் ஆக வேண்டும் என்று நினைத்து நிறைய கர்மானுஷ்டானம் செய்யவும் ஈஸ்வர பக்தி செய்யவும் தான் வேண்டும். இவற்றுக்காக கஷ்டப்பட்டாலும் இவை முடிவிலே கஷ்டத்தை தீர்க்கும் கஷ்டங்களாக இருக்கின்றன. இவை கர்மா கட்டை அவிழ்ப்பதற்காக பட வேண்டியவை. வியாதி கஷ்டத்தை தீர்த்து கொள்வதற்காகவே ஊசி போட்டுக்கொள்வது, ஆபரேஷன் செய்து கொள்வது முதலான கஷ்டங்களை பட வேண்டியிருக்கிற மாதிரிதான் இது. இதை படமாட்டேன் என்றால் அப்போது சும்மா அத்வைத்தமாகவும் இருக்க முடியாமல் இதற்கும் வராமல் இருப்பதால் வேறே காரியம் ஈஸ்வர பக்திக்கு பதில் வேறே வஸ்துக்களிடம் பற்று வைப்பது என்றுதான் போய் அதில் இதைவிட ஜாஸ்தி கஷ்டங்களை வரவழைத்து கொண்டு கர்மா மூட்டையை மேலும் பெரிசாக்கிக் கொள்வதாகவே ஆகும். ஆகவே அத்வைத்தமாய் இருப்பதை தவிர நமக்கு வேறென்ன கடமை வச்சிருக்கு என்ற எண்ணத்தை அடியிலே ஒரே ஸ்வரமாக ஸ்ருதி சேர்த்து வைத்து கொண்டாலும் மேலே பல ஸ்வரங்களில் பாடுகிறார் போல அபஸ்வரம் தட்டாமல் கவனமாக பாடுகிறார் போல பலவிதமான கடமைகளையும் கவனமாக சின்சியராக பர்ஃபெக்டாக பண்ணிக்கொண்டேதான் போக வேண்டும். இல்லாவிட்டால் ஸ்ருதியோடையே சேராத அபஸ்வர களஞ்சியமாக வேற எதுவோ செய்வதாகத்தான் இருக்குமே தவிர சாந்தமாக மௌனமாக ஆகிவிடாது. சப்த பிரம்மம் நாத பிரம்மம் என்ற அனுசந்தானம் பண்ணி கொண்டு போனால் அதுவே மௌனத்தில் இழைத்து விடுகிறார் போல சாஸ்திரிய காரியங்கள் காரியமில்லாத நிலையிலே முடிவில் இழைத்துவிடும். சகுணோபாசனை நிர்குணத்தில் இழைத்துவிடும். என்ன காரியம் கடமை பண்ணினாலும் பாரத்தை அவன் தலையில் போட்டுவிட வேண்டும். பட்டுக்கொள்ளாமல் ஆனாலும் பர்ஃபெக்டாக பண்ண வேண்டும். இதுதான் நிஷ்காமிய கர்மா. அவன் தலையில் போடுவது என்பதுதான் பக்தி. அப்புறம் அவனுடைய தலையிலே போட எந்த பாரமும் இல்லாமல் ஜீவனுடைய கர்ம சுமை முழுவதும் தீர்ந்து போய்விடும். தான் எதுவும் பண்ணாதவன் தன்னை எதுவும் என்னவும் பண்ண முடியாது என்ற நிலைக்கு ஜீவன் வாஸ்தவமாகவே போய்விடுவான்.